அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள கெனால் ரோடு எண்டில் வந்து லெஃப்ட் திரும்பினால் இந்த Kadappa road bus route Villivakkam to Pudur செல்கின்ற மினி பஸ் செல்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த பாரத் பெட்ரோல் பங்கிலிருந்து மிக அருகில் நமது இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த கடப்பா ரோடு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பாரத் பெட்ரோல் பங்க் மற்றும் இந்த college road Satish Balaji school மற்றும் சோகா இகாதா காலேஜ் மிக அருகில் நமது இடம். முப்பத்தி ஐந்து அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்ல, இந்த சைஸ் எப்பவும் கிடைப்பா கிடைக்காது. தற்சமயம் வந்துள்ளது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த இடத்திலிருந்து மிக அருகில் நமது இடம். முப்பத்தஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட், ஈஸ்ட் ஃபேஸிங், இருபத்தி நாலு அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இது போல் பிளாட் இடம் அமையாது. மிக விரைவாக வாருங்கள். வாங்க, சோகா இக்காதா காலேஜ் என்ட்ரன்ஸ் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kadappa road Bharat petrol bunk அருகில் நாம் இருக்கின்றோம். சோகா இக்கிதியா College and Arts and Science College for Women college காலேஜில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து மிக அருகில் நமது இடம். வாடிக்கையாளர்களே, இங்கு விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. மிக மிக அருமையான இடம். இந்த காலேஜிலிருந்து மிக அருகில் நமது இடம். முப்பத்தஞ்சுக்கு நாற்பது. வாங்க, இடத்தை பார்க்கலாம்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kadappa road Bharat petrol bunk அருகில் உள்ள சோகா இக்காதா காலேஜ் தாண்டி நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து இந்த இடத்தில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு. அருகில் உள்ள வீடு பாருங்கள். ஸ்டில்ட் கார் பார்க்கிங் மூணு ஃப்ளோர் வரைக்கும் இங்கு அப்ரூவல் உள்ளது. லேக்யூ நகர் ப்ராப்பர் லேஅவுட், அன்னை அன்னை மரியா நகர். இந்த லேஅவுட் பெயர் அன்னை மரியா நகர் ப்ராப்பர் லேஅவுட். இருபத்தி நாலு அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த இடம் ஈஸ்ட் ஃபேஸிங். முப்பத்தி ஐந்து அடி அகலம், முப்பத்தி அஞ்சு அடி அகலம், நாற்பது அடி நீளம் மட்டுமே. ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள பில்டிங் பாருங்கள். இந்த இடம், இந்த காம்பவுண்டிற்கு அருகில் உள்ள இந்த இடம் வாடிக்கையாளர்களே, முப்பத்தி ஐந்து அடி அகலம், நாற்பது அடி நீளம், ஈஸ்ட் ஃபேஸிங், இருபத்தி நாலு அடி இருபத்தி நாலு அடி ரோடு, ஆன்லைன் பட்டா. மிக மிக அருமையான இடம். மெயின் ரோட்டிற்கு அருகாமையிலும் சுற்றி பெரிய பெரிய வீடுகள் அனைத்தும் அனைத்தும் ஒரு கிரவுண்டு, முக்கா கிரவுண்டு பில்டிங் தான் சுற்றி. நீங்களே பார்க்கலாம். அலைன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்பிங்ஸ் பின்புறமும் இந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக அருமையான இடம். மிக விரைவாக வாருங்கள். வாங்கி தனி பங்களாவை கட்டுவதற்கு மிக தகுந்த இடம் இந்த இடம். விலை கால் பண்ணுங்கள், விலை கூறுகின்றோம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.